இந்த நடந்து வராங்களே இந்த அம்மா இவங்க இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் வீடியோ போடுறதுக்காக வீடியோவை எடுத்துக்கிட்டு ஸ்லோ மோஷன் நடந்து வந்துட்டு இருக்காங்க அந்த நேரம் பார்த்து ரீல்ஸ் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கும் அந்த நேரம் பார்த்து ஒரு திருட்டு பைப்புல அவங்களோட செயினை எடுத்துட்டு போயிட்டான் வந்தா யாரா நீ வேணும் உனக்கு வேணும் இவங்களோட டீம் ஒர்க்லாம் எந்த அளவுக்கு பக்கா இருக்குன்னு இந்த ஒரு வீடியோ பாருங்க உங்களுக்கு தெரியும் அந்த ப்ளூ கலர் ஷர்ட் போட்டு போறற டார்கெட் பண்ணி இந்த கும்பல் செயற்கை ஒரு டிராஃபிக் உருவாக்கி எல்லா சைடும் அவருக்கு ஒரு அடையை போட்டு அப்படியே தள்ளு முள்ளு போல நைஸா அவருக்கே தெரியாம அவர் கொண்டு வந்த பொருளை ஆட்டைய போட்டாங்க அவர் பாக்கெட்ல வச்சிருந்த போனையும் படத்தையும் அந்த மஞ்சள் சட்டை அசால்ட்டா ஆட்டைய போட்டான் பாருங்க கூட்டமான இடத்துக்கு போனா நாம தான் இனிமே உஷாரா இருக்கணும் பஞ்சாப்ல பல கடைகளை அடிக்கிற ஒரு கும்பலு நைட் ஒரு கடையை கொள்ளையடிக்கலான்னு நாலு பேர் ஒரு பைக்ல வந்து அந்த ஷட்டரை ஓபன் பண்ணலான்னு ரெடியா பாத்துட்டு இருக்காங்க அப்போ அந்த நேரம் பார்த்து அவங்களுக்கு வசமா அப்ப அந்த வழியா ரெண்டு போலீஸ் நைட்ல ரோந்து வந்திருக்காங்க இவனுக்கு நிக்கிறத பாத்து சந்தேகப்பட்ட அந்த போலீஸ் தம்பிங்களா என்னவா பண்றீங்க சார் ஒண்ணுல சார் இந்த கதவு நல்லா மூடி இருக்காங்களா இல்லையான்னு செக் பண்ணிட்டு இருக்கோம் எஸ்கேப் இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் போலீஸ் கரெக்டான டைம்ல வந்திருக்காங்க பா வந்து திருடுங்க அன்னைக்கு யார் மோதல முடிச்சாங்களோ சாம்பார் அப்ப எனக்கு

இந்த அருகே இந்த பாட்டி இது தான் பாவமா இருக்கு ஆனா இது பண்ற வேலை பயங்கரமா இருக்கு இது என்ன பண்ணிச்சு தெரியுமா ஒரு கடைக்கு போய் சில பொருட்களை வாங்கிட்டு ஐநூறு ரூபாய் காசை கொடுத்துருக்கு அவங்க அதுக்கு மீதி காசு சில்லரை கொடுத்திருக்காங்க அதுக்கப்புறம் அதோட இதோட வேலையை ஆரம்பிச்சிருக்கு அந்த காசுல ஒரு நூறு ரூபாய் எடுத்து நைசா ஆட்டையை போட்டு ஒழிச்சு அக்கத்துல சுருவிக்குச்சு அதுக்கப்புறம் அப்படி காசை எண்ணி பாக்குற மாதிரி எண்ணி பார்த்து ஏப்பா என்னப்பா இது காசு குறையுத பாரு நீ நான் எவ்வளவு கொடுத்த நீ பாரு எவ்வளவு கொடுத்திருக்க பாத்தியா அப்படின்னு ஒரு பொய்ய சொல்லி அந்த கடைக்காரர் ஏமாத்த பாத்துருக்கு ஆனா இது எல்லாமே சிசிடிவி நல்லா ஆயிருச்சு இந்த வயசுல இந்த பாட்டி இப்படி ஏமாத்து இதோட வாலிப வயசுல எத்தனை பேர் ஏமாத்திருக்கோ தெரியலே

சொல்லி அவர் பைய கூட எடுத்து காட்டிருக்காரு சரி பெருசு உனக்கு வேணா எனக்கு வேணா இரு சிசிடிவி கேமரா செக் பண்ணி பாக்குறேன் அப்படின்னு அந்த கடைக்காரர் சொன்னதும் எப்பா நீ சீக்கிரம் காசை கொடுப்பா எனக்கு டைம் ஆகுது அப்படின்னு சொல்லி அந்த காசை வாங்கிட்டு போயிட்டாரு அவர் போனதுக்கு அப்புறம் கடைக்காரரு சிசிடிவி கேமரா செக் பண்ணி பார்க்கும்போது தெரிஞ்சது இவர் பண்ண திருமொழி வேலை ஐயோ பேப்பர் பண்றது அட பாவிகளா டை மதுரமல்லியும் மதுரமல்லியும் மதுரக்காரனையும் மாத்திட்டு போறாளே போகும்போது எல்லாரும் கொஞ்சம் சேஃபா போங்க ஏன்னா இந்த வீடியோ பாருங்க இங்க ஒருத்தர் ஸ்லீப்பர்ல நல்ல பேக ஜனரோரமா வச்சுக்கிட்டு நல்லா தூங்கிட்டு வராரு அந்த நேரம் ஒரு திருட்டு பைபிள் அவரோட பேக்குள்ள கையை விட்டு பரிசு எடுத்துட்டு அதோட மட்டும் இல்லாம சார்ஜ் போட்டு வச்சிருந்த அவரோட போனையும் தூக்கிட்டு எஸ்கப் ஆயிட்டான் கரெக்டா இவனுக்கு ட்ரெயின் நிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவானுங்க ட்ரெயின் கொஞ்சம் மூவ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி கை வரிசை காட்டுவானுங்க ஏன்னா அப்பதான் நம்மளால ஒண்ணு பண்ண முடியாது பாத்தீங்களா இறங்கி ஓடவும் முடியாது சோ அதனால ட்ரெயின்ல ஜனரோரமா பேக வைக்கிறதையோ போனை சார்ஜ் போட்டு வைக்கிறதோ பண்ணாதீங்க நீ நல்லா அசந்து தூங்குனே நான் உனக்கு கும்பாவிட்டாங்க பண்ணிடுவேன் தூங்குறவங்க கிட்டதான் பரிசு அடிக்கிறாங்கன்னு பார்த்தா ஜனலோரமா உட்காந்து போனை பார்த்துட்டு வர சின்ன பிள்ளைங்க கிட்ட கை வரிசையை காட்டுறானுங்க

என்னமா கடைக்குள்ள வரும்போது ஸ்லிம்மா வந்தீங்க இப்போ போகும்போது இவ்வளவு குண்டாயிட்டீங்க சரி இல்லையே உங்க ட்ரெஸ் செக் பண்ணனும் உள்ளே இருக்கறதா வெளிய எடுக்க பாப்போம் அப்படினு கடைக்காரர் சொன்னதோ ட்ரெஸ்க்குள்ள இருந்து ஒரு மினி காஸ்மெடிக் ஷோரூமே வந்துட்டு இருக்கு ஐ திங்க் இந்த அம்மா சரியான மேக்கப் ஐட்டே நினைக்கிறேன் ஒரே காஸ்மெடிக் பொருளே மேக்கப் பொருளே க்ரீமாவே எடுத்து உள்ளே ஒளிச்சு வச்சிருக்கு

அடேங்கப்பா என்னமா இது கங்கா இருக்கு அத குட்டியை வயித்துல வச்சுக்க ஒரு பை இருக்குமே அது போல நீங்க ஒரு பை செட்டப் பண்ணி வச்சிருக்கீங்க இதுக்குள்ள இந்தாமா ஒரு துணி கடைக்குள்ள போய் எவ்ளோ துணி ஆட்டையை போட்டு வச்சிருக்குன்னு பாருங்களேன் ஒரு மினி துணி கடையே வச்சிருலாம் அவ்வளவு துணி ஆட்டையை போட்டுருக்கு என்னடா இது என்னமா இது இது வந்து ஸ்டைலா பைக்ல வந்து இறங்கறாரே இவர் பேரு தான் அமிதா பாமா இவரோட வேலை என்ன தெரியுமா ரோட்டோரமா கார் எங்கங்கலாம் நிக்குதோ அங்க போய் காருட பாருட்ட அடிவடி கைய விட்டு அன்லாக் பண்ணி காருக்குள்ள இருக்கிற பேட்டரியை ஆட்டைய போட்டு போறது தான் இவரோட வேலையே அப்படி தான் இங்க ஒரு கடை வாசல்ல நிக்கிற மாருதி ஆல்டோட கார் பேட்டரியை ஆட்டைய போட்டு எஸ்கேப் ஆகி பைக்கில் கிளம்பறத பார்த்த கடக்காரங்க திடீர்னு ஓடி வர அதுக்குள்ள எஸ்கேப் போயிட்டான்

அட பாவீங்களா செல்போனை தூரமா வச்சிட்டு போனதா திருடாருக்கு பார்த்தா இங்க ஒருத்தர் போன பக்கத்துல வச்சிட்டு கொஞ்சம் மெய் மறந்து படிச்சிட்டு இருக்காரு சின்சியரா அப்ப பின்னாடி வந்த அந்த பைபிள்ல நம்ம என்னதான் பக்கவா பிளான் பண்ணி சில விஷயங்களை பண்ணாலும் அது சில சமயங்களை அட்டர் பிளாப்பா சொத்துப்பிடும் அது போல ஒரு சமூகம் இவங்களுக்கு நடந்திருக்கு ஏய் உள்ள உள்ளத்தை சரி விட்டேண்டி வாடி கிளம்பலாம் ஐயோ கீழே விழுந்துருச்சே

என்னடா ராத்திரி நேரத்துல வண்டி நிறுத்தி அது மேல ஏறி ஒரு செவத்து மேல ஏறி என்னத்தையும் திருட பாக்குறேன்னு பார்த்தாங்களா இதை கூட மாட ஆட்டையை போடுவீங்க அப்படின்னு நினைக்கிற வகையில ஏசியோட கம்ப்ரஸர் இருக்கும்ல அவுட் டோர் யூனிட் அதை கட்டி ஆட்டையை போட்டு போறாங்க சரி அத கூட விட்டுறலாம் இங்க ஒருத்தர் பைக்ல போயிட்டு டிராஃபிக்ல レッド சிக்னல் போட்டாரே போட்டாரு இருக்காங்க அந்த நேரத்தில் அவரோட பேக் உள்ள கட்டி பணத்தை ஆட்டோ போடுறது கூட தெரியாம ஒருத்தர் இது நம்ம கண்ணை மிக்கிற நேரத்துல கொஞ்ச ஆசந்தா கூட நம்ம கிட்னேவே ஆட்டைய போட்டு போயிடணும் போல அப்படி எல்லாம் பக்காவா பிளான் போட்டு திருடுறானுங்க இவனுங்க பிளான போட்டு திருடுறது மட்டும் இல்லாம ஆன் தாட்லயே அடுத்த செகண்ட்லயே பிளான போட்டு திருடுறானுங்க இங்க பாத்தீங்கன்னா இந்த ப்ளூ சர்ட்டை கடைக்குள்ள வெளியே வரான் இன்னும் ஒருத்தர் கதவு திறந்துட்டு கடைக்குள்ள வராரு அந்த கேப்ல அவரோட பேக்ல இருந்து போன ஆட்டையை போடுறான் பாருங்களேன்

போன் கேமரா ட்ரேப்பர்ல வச்சுட்டு புருசா வாங்கின பைக் முன்னாடி கால் மேல கால் போட்டு கெத்தா கூல்ட்ரிஸ் குடிக்கிறதுதான் இவரோட ரீல்ஸோட பிளானு ஆனா திருடுங்க வேற பிளான் போட்டானுங்க திருடுறதுக்கு ரொம்ப டெக்னாலஜி தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை பேசிக்கான விஷயம் தெரிஞ்சிருந்தாலே போதும் அது தெரியாம இந்த திருட ஒரு கார்குள்ள ஏறி அங்க உள்ள பொருட்கள் பணத்தை திருட போயிருக்கான் அப்ப ஒண்ணு கார் டோர் ஆட்டோமேட்டிக்கா சென்டர் லாக் ஆயிடுது அதை எப்படி திறக்கிறது தெரியாம காருக்குள்ளே வசமா மாட்டிக்கிட்டா இந்த திருட உள்ள இருக்கிற ஒரு லிவரை புடிச்சு வைத்தா திறக்க போகுது அது தெரியாம பல மணி நேரமா காருக்குள்ளேயே மாட்டிட்டு இருந்திருக்கா காரோட உரிமையாளர் வந்து பார்க்கும் இவர் வசமா மாட்டிக்கிட்டாரு இந்த மாதிரி அடிக்கிற அடி மரண அடியாதான் இருக்கும் எதிரியால மறுபடி

ஒரு பின்புரா ஓகே गाइस இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மார்க்காம லைக் பண்ணுங்க உங்க फ्रेंड्स அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க இது போல ஃபன்னான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க அடுத்து ஒரு ஃபன்னான வீடியோல உங்களை சந்திக்கிறேன் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பை